அருமைக்குரிய அண்ணன் தோப்பு வெங்கடாசலம் அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தோப்பு வெங்கடாசலம் அவர்கள் நல்ல முறையிலே சீரிய முறையிலே பணியாற்றியவர். முன்னாள் அமைச்சராக இருந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய நம்பிக்கையை பெற்றவர். தற்போது சட்டமன்ற உறுப்பினராக சிறந்த முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வந்தார். முதலமைச்சர் அவர்களுக்கு நல்ல முறையிலே கழக பணியாற்றுங்கள், பல்வேறு வாய்ப்புகளை உங்களுக்கு நிச்சயமாக இந்த இயக்கம் தரும் என்ற நம்பிக்கை அவருக்கு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். நல்ல முறையில் அவர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வருகிறார் என்றுதான் தற்போதைய கருத்து.
ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லைங்களா சார்?
அந்த பிரச்சனையை பற்றி தற்போது எதுவும் எழவில்லை. கட்சி நிர்வாகிகளை எல்லோரும் ஒற்றுமைப்படுத்தி நல்ல முறையிலே செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக துணை முதலமைச்சர் கழக ஒருங்கிணைப்பாளர் இருவருடைய கருத்தாகும். அந்த கருத்தை தான் எல்லா நிர்வாகிகளுக்கும் சொல்லப்படுகிறது. அந்த கருத்தை தான் அண்ணன் தோப்பு வெங்கடாசலுக்கும் சொல்லப்பட்டது.
இல்ல, கருப்பண்ணன் அமைச்சர் கருப்பண்ணனுக்கும் அவருக்கும் தொடர்ந்து
சார், தொடர்ந்து அதிருப்தியை தெரிவிச்சுட்டே வராங்களா?
எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிக்கல்களும் இல்லை, எந்த இடர்பாடும் இல்லை.
பிரச்சனை இருந்துட்டு வந்துட்டு இருக்கு.
சுமூகமான முறையிலே எல்லோரும் கழக பணியாற்றி வருகிறார்கள். அந்த முறையில் அவரும் அப்படி பணியாற்றி வருகிறார். இனி 2 நாளில் தேர்தல் முடிவுகள் வர இருக்கிறது. நல்ல முடிவுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய அளவு வெற்றி கிடைக்கும் என்பதுதான் முதலமைச்சருடைய கருத்து.
ஆனா அவருடைய கடிதத்துல மனவேதனையுடன் நான் ராஜினாமா செய்கிறேன்னு இருக்காரு.
சார், அவரே வந்து சொல்லியிருக்காரு சார், கடிதம் சொல்லியிருக்கேன்னு அவரே சொல்லியிருக்காருங்களே,
சரி,
மனவேதனையுடன்
ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காரு.
முதலமைச்சர் டெல்லி போறாங்களா? அப்போ முதலமைச்சர் டெல்லி போறாங்களா?
ஆமா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாளை காலை டெல்லி செல்கிறார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்று மாலை 9 மணிக்கு டெல்லி செல்கிறார். ஆக நாளை நட இருக்கின்ற பாஜக பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் அழைத்து அவர்களுக்கு உரிய ஒரு முறையிலே தேர்தல் நன்றாக பணியாற்றியதற்கும் தேர்தலுக்கான பணிகளில் அவர்களை பாராட்டுவதற்குமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்விலே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கலந்து கொள்ள இருக்கிறார்.
கருத்து கணிப்பு குறித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலும் சரி, நாடாளுமன்ற இடைத்தேர்தலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெறும். எக்ஸிட் போல் நடத்தி ஏற்கனவே எக்ஸிட் போல் வேறு விதமாக மாறி இருக்கிறது. அது புரட்சி தலைவி அம்மாவுடைய காலகட்டத்தில் 98லும் 99லும் அதே நிலவரம்தான். நாங்கள் 40 இடம் 39 இடங்களில் நடைபெற்றிருக்கிற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை படைக்கும். நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அத்தகைய அளவிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இது பிஜேபிக்கும் பொருந்துமா?
இந்த எக்ஸிட் போல் வந்து பிஜேபிக்கும் பொருந்துமா?
எக்ஸிட் போல் வட மாநிலத்தை பொறுத்த மாத்திரத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆக இது தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்தினால் எங்களுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க.
பணியாற்றியதற்கும் தேர்தலுக்கான பணிகளில் அவர்களை பாராட்டுவதற்குமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்விலே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கலந்து கொள்ள இருக்கிறார்.
கருத்து கணிப்பு குறித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலும் சரி, நாடாளுமன்ற இடைத்தேர்தலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெறும். எக்ஸிட் போல் நடத்தி ஏற்கனவே எக்ஸிட் போல் வேறு விதமாக மாறி இருக்கிறது. அது புரட்சி தலைவி அம்மாவுடைய காலகட்டத்தில் 98லும் 99லும் அதே நிலவரம்தான். நாங்கள் 40 இடம் 39 இடங்களில் நடைபெற்றிருக்கிற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை படைக்கும். நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அத்தகைய அளவிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இது பிஜேபிக்கும் பொருந்துமா?
இந்த எக்ஸிட் போல் வந்து பிஜேபிக்கும் பொருந்துமா?
எக்ஸிட் போல் வட மாநிலத்தை பொறுத்த மாத்திரத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆக இது தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்தினால் எங்களுடைய கருத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன்.
நன்றி.